வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மலர்ந்திருக்கும் இந்த ஆண்டு உங்கள் அனைவருக்கும் இனிய ஆண்டாக அமையட்டும். சமூகம் ஊடகத்தின் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய புதுவருட நல்வாழ்த்துக்கள். நாடு முழுவதும் புற்றுநோயாக பரவியுள்ள லஞ்சமும் ஊழலும் புதிய வருடத்தில் ஜனாதிபதி வெளியிட்ட தகவல். ஜனவரியில் ஆரம்பமாகும் அஸ்வெசும இரண்டாம் கட்ட நடவடிக்கை. தொழில் வாய்ப்புகளுக்காக வெளிநாடு சென்றோரின் எண்ணிக்கையில் இலங்கை சாதனை. பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக ஒழித்தால் அனுர அரசு அச்சப்பட வேண்டிய அவசியம் ஏற்படாது, செல்வம் எம்பி சுட்டிக்காட்டு. தொடரும் காணி சுவீகரிக்கும் நடவடிக்கை, போராட்டத்தில் குதித்த குச்சவெளி மக்கள். இலங்கையில் இருந்தபடி தங்கள் நாட்டவர்களை இலக்கு வைக்கும் சீன குற்றவாளிகள் நாடு கடத்த நடவடிக்கை. கொழும்பு பிரதான நீதவானாக தனுஜா லக்மாலி நியமனம். சாதனை வருமானத்தை பதிவு செய்த இலங்கை சுங்கம். இலங்கையில் முக்கிய பொருளுடன் சிக்கிய வெளிநாட்டு பிரஜை.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் வழங்கும் மாபெரும் ஆதரவிற்கு எமது மனமார்ந்த நன்றிகள். இதேபோல இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். குறிப்பாக எம்மை ஊக்குவிக்கவும் தொடர்ந்தும் எமது செய்திகளை தடையின்றி உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். தமிழால் இணைவோம். இனி தொடர்பென விரிவான செய்திகள். புதிய வருடத்தில் புதிய பரிமாணத்திற்கு செல்ல வேண்டிய சவால் அரசாங்கத்திற்கு காணப்படுவதாக ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார்.
கிளீன் sri lanka தேசிய வேலை திட்டத்தின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அத்துடன் குறித்த சவாலை நிறைவேற்றுவதற்கு முழு அரசியல் அதிகாரமும் துணை நிற்கும் என்று தெரிவித்த ஜனாதிபதி புதிய அரசியல் கலாச்சாரத்துடன் புத்தாண்டு ஆரம்பமாகியுள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்ட அரசாங்கம் கடுமையாக உழைத்து வருவதாக தெரிவித்த ஜனாதிபதி லஞ்சமும் ஊழலும் புற்றுநோயாக நாடு முழுவதும் பரவியுள்ளதாகவும் தெரிவித்தார். ஊழல் மோசடிகளை நிறுத்துவதற்கு அரசியல் அதிகாரத்தின் தலையீடும் முன்னுதாரணமும் மாத்திரம் போதாது என ஜனாதிபதி தெரிவித்தார். அத்தோடு அரச நிறுவனங்கள் தமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பை சரியாக புரிந்து கொண்டு அதற்கான ஆதரவை வழங்க வேண்டும் என்றும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். இதேவேளை எதிர்வரும் வரவு செலவு திட்டம் வறுமையை ஒழிக்கும் புதிய பொருளாதார வேலை திட்டத்தின் ஆரம்பத்தை குறிப்பதாகவும் இரண்டாவதாக நாட்டை டிஜிட்டல் மயமாக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். மூன்றாவது வேலை திட்டம் கிளீன் sri lanka வேலை திட்டம் எனவும் சிதைந்து சிதைந்து கிடக்கும் முழு தாய் நாட்டையும் மீட்டெடுப்பதற்காக அனைத்து துறைகளிலும் தூய்மைப்படுத்துவதே இதன் நோக்கங்களாகும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார்.
சர்வதேச நாணய நிதியம் மாற்றங்களை ஏற்படுத்த முடியாத நிபந்தனைகளை முன்வைக்கவில்லை. எமது வருமானம் மற்றும் செலவு முகாமைத்துவத்தில் அவர்களுக்கு நம்பிக்கை ஏற்பட்டால் சில விடயங்களில் மாற்றங்களை ஏற்படுத்துவதில் சிக்கல் இல்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
வாராந்த அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாடு இடம்பெற்ற போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. தற்போதுள்ள பொறிமுறைக்கு உட்பட்டுத்தான் நிவாரண திட்டங்களும் நடைமுறைப்படுத்தப்படுகின்றன. நாணய நிதியம் மாற்றங்களை ஏற்படுத்த முடியாத நிபந்தனைகளை முன்வைக்கவில்லை. நாட்டின் வருமானம் மற்றும் செலவு முகாமைத்துவம் தொடர்பில் அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தால் எம்மால் சில விடயங்களை மாற்ற முடியும். இணக்கப்பாட்டில் உள்ள நிபந்தனைகள் எந்த அளவுக்கு மக்களுக்கு நன்மை தரக்கூடியவையாக உள்ளன என்பது தொடர்பிலேயே நாம் அவதானம் செலுத்தியிருக்கிறோம். நாட்டின் அபிலாஷைகளுக்காக மக்களின் தேவைகளை முன்னிலைப்படுத்தி சர்வதேச நாணய நிதியத்துடனான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் தற்போதும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதில் எவ்வித சிக்கலும் இல்லை. நாணய நிதியத்திடமிருந்து கடன் தொகைகள் உரிய காலத்தில் கிடைக்கின்றன. நாம் மக்கள் சார்பில் அவர்களிடம் எமது நிலைப்பாடுகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறோம் என்றார்.
அஸ்வெசும இரண்டாம் கட்ட பதிவு நடவடிக்கை அகில இலங்கை ரீதியாக ஜனவரியில் ஆரம்பிக்கப்பட உள்ளது.
அஸ்வெசும கொடுப்பனவை பெறும் குடும்பங்களுக்கு செலுத்தப்பட வேண்டிய நிலுவைத் தொகையை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபையின் தலைவர் ஜெயந்த விஜயரத்ன தெரிவித்தார். மேற்படி குடும்பங்களின் வங்கிக் கணக்குகளில் நிலுவைத் தொகையை வைப்பிலிடவுள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் அஸ்வெசும இரண்டாம் கட்ட பதிவு நடவடிக்கை அகில இலங்கை ரீதியாக ஜனவரியில் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதற்கான பயிற்சி கருத்தரங்குகள் ஒவ்வொரு பிரதேச செயலகத்திலும் இடம்பெற்று வருகின்றன.
இலங்கை வரலாற்றில் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக அதிகளவானோர் நாட்டிலிருந்து புறப்பட்ட ஆண்டாக 2024ஆம் ஆண்டு பதிவாகியுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
இதற்கு முன்னர் 2022 அதிக எண்ணிக்கையிலான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு புறப்பாடுகள் பதிவாகியிருந்ததாகவும் கடந்த 2019 முதல் 2024 வரையான 6 வருடங்களில் மொத்தம் 1.3 மில்லியன் பேர் வெளிநாட்டு வேலைகளுக்காக வெளியேறியுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. 2024 ஆண்டில் 1,85,162 ஆண்களும் 1,27,674 பெண்களும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்காக வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக எண்ணிக்கையிலான இலங்கை தொழிலாளர்கள் குவைத்துக்கு சென்றுள்ளனர். கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் தென்கொரியா, இஸ்ரேல், ஜப்பான் ஆகிய நாடுகளில் அதிக எண்ணிக்கையிலான இலங்கையர்கள் வெளிநாட்டு வேலைகளுக்காக வெளியேறியுள்ளனர். புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மூலம் ஈட்டப்பட்ட அந்நிய செலாவணியும் 2024 குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காட்டியுள்ளது. நவம்பர் மாத இறுதியில் 6,462 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அது பதிவாகியுள்ளன.
நாட்டில் ஏற்பட்டுள்ள இனப்பிரச்சினை தீர்க்கப்பட்டு பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக ஒழிக்கப்பட்டால் அனுர அரசாங்கம் பொருளாதார ரீதியில் அச்சப்பட வேண்டிய அவசியம் ஏற்படாது என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர்,
பயங்கரவாத தடை சட்டம் முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும். அப்படி ஒழிக்கப்படுகின்ற போதுதான் வெளிநாட்டில் இருக்கின்ற எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகள் நிதிகளை கொண்டு வந்து இங்கே தொழிற்சாலைகளையோ அல்லது தொழிலை மேம்படுத்துவது சுதந்திரமாக அவர் செய்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆகவே இந்த பயங்கரவாத தடை சட்டம் இருக்கின்ற போது புலம்பெயர்ந்த உறவுகள் கொண்டு வந்து முதலீடுகளை செய்கின்ற போது இறுதி நேரத்திலே இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வைத்துக்கொண்டு விடுதலை புலிகளோடு தொடர்பு அல்லது ஏதோ ஒரு பயங்கரவாத தொடர்புகளோடு அவர்களை சம்பந்தப்படுத்தி அந்த முதலீடுகளை முடக்குகின்ற செயல்பாடுகள் கடந்த காலங்களிலே வந்திருந்தது. ஆகவே இந்த பொருளாதாரத்தை மேம்படுத்த வேண்டுமென்றால் இரண்டு வழி இனப்பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். அதைவிட இந்த பயங்கரவாத தடை சட்டம் முற்றாக ஒழிக்கப்பட வேண்டும். இப்படி ஒழிக்கப்படுகின்ற போது அனுரா அரசாங்கம் பொருளாதார ரீதியிலே அச்சப்பட தேவையில்லை. எங்களுடைய புலம்பெயர்ந்த உறவுகளை எங்களுடைய நாட்டை உயர்த்துவதற்கான வாய்ப்பை உண்டு பண்ணக்கூடிய.
திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்தில் 50 வருடங்கள் பழமை வாய்ந்த நெல் களஞ்சிய சாலை மற்றும் அதன் காணிகளையும் தொல்பொருள் திணைக்களத்தினால் சுவீகரிக்கும் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து குச்சவெளி மக்கள் இன்று காலை சுலோகங்களை ஏந்தி கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
யுத்த மோதல்களின் போது பழைய சந்தை பிரதேசத்தில் போலீசார் நிறுத்தப்பட்டிருந்ததாகவும் அந்த இடத்திலிருந்து போலீசார் அகற்றப்பட்ட பின்னர் முழு காணியும் தொல்பொருள் பிரதேசம் என பெயரிடப்பட்டுள்ளதாகவும் இதனை தம்மிடம் ஒப்படைக்குமாறு தெரிவித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வீதி மறியலில் ஈடுபட்டனர். குச்சவெளி பிரதேச செயலகத்திற்கு முன்பாக நுழைவாயிலில் நின்று மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த குச்சவெளி உதவி பிரதேச செயலாளரிடம் பொதுமக்கள் கோரிக்கை மனு ஒன்றையும் கையளித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் சீன பிரஜைகள் உட்பட வெளிநாட்டவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது இலக்கு வைக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானவர்கள் சீன பிரஜைகள் என்பது தெரிய வந்துள்ளது.
இலங்கை பிரஜைகள் குறைந்தளவிலேயே பாதிக்கப்பட்டுள்ளனர். 2024 அக்டோபர் முதல் இணையவழி நிதி மோசடியில் ஈடுபட்டனர் என்ற சந்தேகத்தின் பேரில் 200க்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்கள் நாட்டின் பல பகுதிகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது பெருமளவு கையடக்க தொலைபேசிகள், மடிக்கணனிகள் ஆகியவற்றையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். விசா முடிவடைந்ததும் இலங்கையில் தங்கியிருந்து இலங்கையிலிருந்து நிதி மோசடிகளில் ஈடுபட்ட குற்றச்சாட்டுகளின் கீழ் இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுகுறித்து உன்னிப்பாக அவதானித்து வருவதாக தெரிவித்துள்ள இலங்கைக்கான சீன தூதரகம் கைது செய்யப்பட்ட தனது பிரஜைகளை நாடு கடத்தும் நடவடிக்கைகள் இடம்பெறுவதாக தெரிவித்துள்ளது. தொலைத்தொடர்பு உட்கட்டமைப்பில் இலங்கையில் காணப்படும் சாதகத்தன்மை, புவியியல் ரீதியிலான நெருக்கம், இணையவழி மோசடி தொடர்பில் மக்கள் மத்தியில் போதிய விழிப்புணர்வின்மை போன்றவற்றின் காரணமாக சில இலத்திரனியல் குற்ற கும்பல்கள் இலங்கைக்குள் நுழைந்துள்ளன என்பதும் விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது.
2024ஆம் ஆண்டு வடமாகாணத்தில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை மீறி வியாபார நடவடிக்கையில் ஈடுபட்ட 3499 வர்த்தகர்களுக்கு எதிராக நீதிமன்றங்களினூடாக 2,58,38,500 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளதாக பாவனையாளர்கள் அலுவல்கள் அதிகார சபையின் வடமாகாண உதவி பணிப்பாளர் அப்துல் லத்தீப் ஜக்வார் சாதிக் தெரிவித்தார். குறிப்பாக வடமாகாணத்தில் 3445 சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டதுடன் 3361 வர்த்தகர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் வவுனியா மாவட்டத்தில் 744 சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதுடன் 903 வர்த்தகர்கள் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டதுடன் 946 வர்த்தகர்களுக்கு வவுனியா நீதிமன்றத்தினூடாக 5,74,008 ரூபாய் தண்டப்பணம் விதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அரிசி விற்பனை தொடர்பாக வடமாகாணத்தில் 774 விசேட சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் வவுனியா மாவட்டத்தில் 126 விசேட சுற்றி வளைப்பும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு கோட்டை நீதவானாக செயற்படுகின்ற தனுஜா லக்மாலி கொழும்பு பிரதான நீதவானாக நியமிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நீதி சேவைகள் ஆணைக்குழுவின் ஊடாக இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு பிரதான நீதவானாக செயற்பட்ட திலின கமகே மொரட்டுவை மாவட்ட நீதிபதியாக நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது கல்கிசை நீதவானாக செயற்படும் நிலுபுலி லங்கா கோட்டை நீதவானாக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் மொரட்டுவை மேலதிக நீதவான் சத்துரிகா சில்வா கல்கிசை நீதவானாக நியமிக்கப்பட்டுள்ளார். இலங்கை சுங்கத்துறை கடந்த வருடத்தில் 1.5 டிரில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான வருமானத்தை பதிவு செய்துள்ளது. இதன்படி கடந்த வருடம் 1.515 டிரில்லியன் ரூபாய் வருமானம் பதிவாகியுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளரும் மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகமுமான சேவலி அருக்கொட தெரிவித்தார். வருடம் ஒன்றில் இலங்கை சுங்கத்தால் ஈட்டப்பட்ட அதிகூடிய வருமானமாகும். 2024ஆம் ஆண்டுக்கான அரசாங்கம் வழங்கிய 1.533 லட்சம் கோடி ரூபாய் வருமான இலக்கை இலங்கை சுங்கம் அடைய முடிந்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. அரசாங்கத்தின் வரி கொள்கை, இறக்குமதியின் அளவு அதிகரிப்பு மற்றும் சுங்க முகாமைத்துவத்தினால் மேற்கொள்ளப்படும் வரி அறவீடு நடவடிக்கையின் வினைத்திறன் என்பன இதற்கு தாக்கம் செலுத்தியுள்ளதாக இலங்கை சுங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. இதேவேளை கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்கு விலை சுட்டன 2024ஆம் ஆண்டில் 49.66% வளர்ச்சியை எட்டியுள்ளது. இதேவேளை இன்றைய வர்த்தக நாள் நிறைவில் பங்குச் சந்தையின் மொத்த பொருள்வு 5.69 டிரில்லியன்களாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய கணக்கு தணிக்கை அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ரயில்வே துறைக்கு சொந்தமான 132 ரயில்வே குடியிருப்புகள் பயன்படுத்தப்படாமல் காலியாக இருப்பதாக தெரியவந்துள்ளது.
5 ரயில் நிலையங்களுடன் இணைந்த 132 அரச வீடுகளில் யாரும் வசிக்காமல் காலியாக இருப்பதாகவும் இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வீடுகளில் தண்ணீர், மின்சாரம் இல்லாத பல வீடுகள் இருப்பதாக அறிக்கை கூறுகிறது. குடியிருப்புக்கான அடிப்படை வசதிகள் பூர்த்தி செய்யப்பட்டால் இந்த அரச வீட்டு திட்ட பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என தணிக்கையில் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. ரயில்வே திணைக்களம் தொடர்பாக 2023ஆம் ஆண்டுடன் வெளியிடப்பட்ட கணக்காய்வு அறிக்கையின் மூலம் இந்த தகவல் வெளியாகியுள்ளது. பெந்தோட்டை ரயில் நிலையத்திற்கு அருகில் கொழும்பிலிருந்து காலி நோக்கி பயணித்த ரயில் மோதியதில் தாயும் மகனும் பெந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக பெந்தோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். 39 வயதுடைய தாயும் அவரது 6 வயது மகனுமே இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பெந்தோட்டை பகுதியில் வசிக்கும் தாயும் மகனும் நேற்றிரவு பெந்தோட்டை கடற்கரையில் இடம்பெற்ற வான வேடிக்கையை கண்டுகளித்துவிட்டு குடும்பத்துடன் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். விபத்தில் படுகாயமடைந்து 6 வயது குழந்தையின் இடது கை பகுதி காயமடைந்த நிலையில் பெந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். அடிப்படை சிகிச்சையின் பின்னர் தாயும் மகனும் களுத்துறை நாகொட வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டதாக பெந்தோட்டை வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. போதைப் பொருளுடன் வெளிநாட்டு பிரஜை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவின் காலி பிரிவு அதிகாரிகளினால் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரிடமிருந்து 4 கிராம் கொக்கைன் மற்றும் 6 கிராம் நிறையுடைய 12 போதை மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. முதற்கட்ட விசாரணைகளில் சந்தேக நபர் குறித்த போதைப் பொருட்களை தபால் மூலம் இலங்கைக்கு இறக்குமதி செய்து விநியோகித்து வந்துள்ளமை தெரியவந்துள்ளது. 38 வயதுடைய ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். குருநாகல் குளியாப்பிட்டிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பரககருப்ப பிரதேசத்தில் கணவனால் மண்வெட்டியால் தாக்கப்பட்டு மனைவி கொலை செய்யப்பட்டுள்ளதாக குளியாப்பிட்டிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று செவ்வாய்க்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. கொலை செய்யப்பட்டவர் திகழ்ல பரகஹருப்ப பிரதேசத்தைச் சேர்ந்த 37 வயதுடைய மனைவி ஆவார். கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட தகராறு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தாக்குதலில் காயமடைந்த மனைவி குளியாப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தை அடுத்து சந்தேக நபரான கணவன் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.